Hey guys, welcome to Mr. Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். ஓகே, நம்ம இன்றைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னீங்கன்னா, கார் வச்சுட்டு இருக்கிறவங்க, இப்போ ஃபெஸ்டிவல் வந்துருச்சுங்க, தீபாவளி வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா ஊர்ல போயிட்டு அம்மா அப்பாவை பார்க்க போறவங்க, இல்லை வந்துட்டு அண்ணன் தம்பியை பார்க்க போறவங்க, இல்லை மாமா மச்சான், இல்லை வந்துட்டு அவங்களுடைய வந்துட்டு அத்தை மாமா, இல்லைன்னா அவங்க தாத்தா பாட்டி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாத்தா பாட்டி, இவங்களெல்லாம் பார்க்க போறவங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இங்கேருந்து கிளம்பி போவாங்க. இப்போ ஒரு விஷயம் பார்த்தேன் நான், கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது தீபாவளி ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இது 48,000 பேர் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டேல வந்துட்டு கடந்திருக்காங்கன்னா, சென்னையில இருந்து, அதாவது சென்னை லைன்ல இருந்து டோல்கேட்டை கிராஸ் பண்ணவங்க, செங்கல்பட்டு டோல்கேட் நினைக்கிறேன், அதை கிராஸ் பண்ணவங்க 48,000 பேர். அடுத்தது நைட்டு ஒரு 8 மணியிலிருந்து காலையில 12 மணிக்குள்ள 15,000 பேர் அப்படின்றது கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இவ்வளவு பேர் வெளியில போறாங்கன்னா அப்ப உள்ள வரக்குள்ள எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க ரிட்டர்ன் சென்னைக்கு பிளான் பண்ணியிருக்கிறீங்க, இல்ல ரிட்டர்ன் நீங்க எந்த ஊருக்கு இருந்து வெளியில போறீங்களோ அந்த ஊருக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறீங்க, சேலமா இருக்கட்டும், இல்ல கோயம்புத்தூரா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், இல்ல எந்த ஸ்டேட்டுக்கு நீங்க வந்து போறதுக்கு நீங்க பிளான் பண்ணியிருக்கீங்க, ரிட்டர்ன் தீபாவளி முடிஞ்சு வந்துட்டு இருப்பீங்க, இப்ப வீட்டுக்கு வந்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வர்றவங்க ஒரு சிலர் இன்னைக்கு கிளம்புவீங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ. அண்ட் நீங்க வீட்டுல இருந்து திரும்ப உங்க வேலைக்கு கிளம்புறீங்க, அப்பயும் ஒரு வீடியோ, சின்ன ஒரு ஐடியா சொல்ல போறேன். ஏன்னா நான் நிறைய தடவை இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல ஊருக்கு அப்படின்றது போயிருக்கேன், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம், மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா நம்மளுடைய வீடியோவில் போய் பார்த்துருங்க. சரி, ஓகேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய கார் சேனல் சார்பாக, அதாவது மிஸ்டர் விஸ்வா கார் சேனல் சார்பாகவும், ஸோ என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதை முன்கூட்டியே அட்வான்ஸாகவே சொல்லிட்டேன். முடிஞ்சால் நான் தீபாவளி அன்னைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து மேக் பண்ணி கொடுக்குறேன். சரி, ஓகேங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு சொல்லிடுங்க, உங்களுடைய காதலன் காதலி, ஸோ உங்களுடைய மனைவி கணவன், உங்களுடைய அப்பா அம்மா எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்குமே சொல்லிடுங்க, பிள்ளைகளுக்கு குறிப்பாக, ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த தீபாவளி பயங்கரமாக போகும். சரி, ஓகேங்க. அதாவது இப்போ நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ஊருக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்றதுல ஆரம்பிச்சிடலாம். அப்போ எந்த மாதிரி டைம்ல நம்ம கிளம்பி போகணும், எந்த டைம் கரெக்டாக பீக் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாங்க. இப்போ நம்ம கார்ல போறோம் அப்படின்ற பட்சத்தில் கார்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம சரி பார்த்துக்கணும். கார் டயர் சரியா இருக்கா அப்படின்றதுல ஆரம்பிச்சு நம்ம வந்துட்டு இன்ஜின்ல அதாவது கரெக்டா நம்ம வந்து ஆயில் இருக்கா, ஸோ அந்த சர்வீஸ் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற வரைக்கும் ரொம்ப டெக்னிக்கலா ரொம்ப எலாபரேட்டா போட்டு குழப்பலாம் மாட்டேன், ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே நிறைய விஷயங்களை சொல்லிடுறேன். இப்போ கார்ல மெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டயர் எல்லாமே கரெக்டா இருக்கா, ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. டேமேஜ் இருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. அண்ட் காத்து இருக்கா அப்படின்றத பார்த்து காத்து பிடிச்சிக்கோங்க. காத்து பிடிக்கும் போது அந்த மவுத்துல நீங்க கொஞ்சம் தண்ணி வச்சு பாருங்க.
எச்சி வைப்பாங்க, அதெல்லாம் வேணான்றுங்க. தண்ணி வச்சு பாருங்க. அதாவது ஸ்ப்ரே மாதிரி இருக்கும், அவங்க வச்சிருப்பாங்க, பெட்ரோல் பங்கெல்லாம் வச்சிருப்பாங்க, இல்லை வந்து பஞ்சர் கடையில வச்சிருப்பாங்க. அதை வச்சு அடிச்சு பார்க்க சொல்லுங்க, அதுல ஏதாவது லீக் ஆகுதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் கார் டயரினுடைய கண்டிஷனை சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டிஷன் எப்படி இருக்கு, ரொம்ப மொழு மொழுன்னு டயர்லாம் இருந்ததுன்னா பிரேக் அடிச்சா நிற்காது. ஏன்னா இது மழை டைம் வேற, அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது நம்ம வந்து அப்படியே சுத்தி வந்தோம்னா காரினுடைய ஹெட்லைட்லாம் நல்லா இருக்கா, கரெக்டாக அந்த வெளிச்சம் வருதா, கரெக்டாக லைட் வந்து டிப் அடிக்குதா, ஹை பீம் அடிக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நைட் டைம்ல மேபி டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சுதுன்னா அப்ப இது நமக்கு ஒரு பிரச்சனையா மாறும். ஏன்னா நான் இது தெரியாம தான் நான் முழுக்க முழுக்க பாண்டிச்சேரி ரூட் எடுத்து பெரிய தலைவலியில மாட்டிக்கிட்டேன். சரி, ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு விஷயங்களை சரி பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமா நம்ம இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வண்டியினுடைய அதாவது விண்ட்ஷீல்டுக்கான வந்துட்டு வாட்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாட்டரை சரி பார்த்துக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். மழை டைமு மண் அடிக்கும், சில நீங்க நிறுத்திட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல மண் வந்துடும், அதுக்கப்புறம் மழை பெய்யும், அந்த மண் அப்படியே பிடிச்சிக்கும். அதனால நீங்க அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்துக்கோங்க. பிரேக் ஆயில் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பிரேக் அடிக்கடி நீங்க வந்து நச்சு நச்சுன்னு பிடிச்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்க கொஞ்ச தூரத்துலேயே நீங்க வீட்டுல இருந்து வண்டியை மூவ் பண்றீங்களா, அப்படியே சக்குன்னு ஒரு பிரேக்கு, அப்படியே சக்குன்னு ஒரு பிரேக்கு, அந்த மாதிரி அடிச்சு பார்த்துக்கோங்க. சக்கு சக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு அதை நம்ம சரி பார்த்துட்டோமா. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா கூலண்ட் ஆயில் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க இங்கிருந்து லாங் போக போறீங்க. அப்போ கூலண்ட் ஆயில் இல்லாம நீங்க எப்படி லாங் போவீங்க? அந்த கூலண்ட் ஆயில் இருந்தாதான் இன்ஜின் கூல்ற அது போய் நல்லா இன்ஜினையும் கூல் பண்ணும். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் அந்த ரேடியேட்டர் உள்ள இருக்கிற காத்தை மட்டும் தான் இழுத்துட்டு வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அதெல்லாம் பண்ணாது. அந்த கூலண்ட் ஆயில் அப்படின்றது இன்ஜின்குள்ள அந்த இன்ஜின் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பெரிய இன்ஜின் பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்க அலுமினியத்துல, அது குள்றெல்லாம் போகும் அந்த தண்ணி. அந்த கூலண்ட் ஆயில் அப்படின்றது ஆயில் எல்லாம் அது தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு சுத்தி கித்தி அது அப்படியே வந்துட்டு சூடா இருக்கிறது வந்து கூல் பண்ணும். முதல்ல தண்ணி இருந்தது, அது வேற விஷயம். தண்ணி பெருசா உடனே ஹீட் ஆயிடும். பட் இந்த கூலண்ட் ஆயில் கலரே வேற மாதிரி இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும். அது பாத்துக்கோங்க. கலர் ஏதாவது மஞ்சள் கலரா மாறிடுச்சா அப்படின்றதெல்லாம் பாத்துக்கோங்க. இல்ல அந்த ஃபுல் அப்படின்றது கூலண்ட் ஆயில் இருக்கும், அது கீழே எங்கேயாவது குறைஞ்சிருக்கா அப்படின்றதையும் பாத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. வண்டியினுடைய இன்ஜின் ஆயிலை நீங்க பார்க்கணும். கரெக்டா அந்த ஆயிலை வந்து வண்டியை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அந்த ஆயில் பின்னை வெளியில எடுத்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு மறுபடியும் இன்செர்ட் பண்ணி அந்த ஆயிலை எடுத்து பாருங்க. அந்த ஆயில் கண்டிஷன் எப்படி இருக்கு, ஒருவேளை ரொம்ப வந்துட்டு கருப்பா இருக்கா, இல்ல பிசு பிசுப்பு தன்மை இல்லாம இருக்கா, அப்படி இல்லைன்னா அந்த ஆயிலுடைய வந்துட்டு அதாவது லெவல் குறைஞ்சிருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே அதில் செக் பண்ணிக்கோங்க. லெவல் குறைஞ்சுன்னா ஆயில் ஃபில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம கார்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற என்னங்க இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏசி இல்லாம கூட கார் ஓடிடும், எதுக்கும் அதையும் கூட செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே நீங்க பார்த்துக்கணும். இல்லை எனக்கு சர்வீஸ்க்கு டைம் இருக்குன்னா கூட நீங்க சர்வீஸ் கூட விடலாம் ஒரு நாள். ஆனால் இப்போதைக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு விட்டு நம்ம எங்க போய் சர்வீஸ் பண்றது? சரி, ஓகே, இப்போ எல்லாமே காரை சுற்றி நான் சரி பண்ணிட்டேன், நான் பார்த்துட்டேன், நான் ஓகே எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் இப்போ எடுத்துட்டு கிளம்புறேன் அப்படின்ற பட்சத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வீட்லயே ஒரு தூக்கத்தை ஒன்று போடுங்க. தூக்கம் வரலன்னா நல்லா காலை நீட்டி விட்டு படுத்துருங்க. படுத்து நல்லா நிம்மதியாக வந்து இருட்டான ரூம்ல வந்து ஒரு 10 நிமிஷம் தூங்குங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அதாவது புத்துணர்ச்சியா இருக்கும். அது ரொம்ப நல்லது டிராவல் பண்ணக்குள்ள. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் இப்படிதான் உட்காந்துட்டு போவோம், இப்படியே உட்காந்துட்டு போவோம், பேக் பெயின்லாம் வந்துடும். எனக்கே பேக் பெயின் வந்துருச்சு இந்த ராமேஸ்வரம் போயிட்டு வந்ததுல தான் நினைக்கிறேன்.
இந்த டிராவலிங்னா இல்லை இப்போ இங்கே இடம் வாங்குறதுக்கு பைக்கில் சுற்றிட்டு இருந்தால் ஒருவேளை அதில் வந்ததா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கணும், உடம்பை ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஸோ ட்ராவல் டைமில் தூக்கம் வருதுன்னா நல்லா இறங்கி ஒரு மூஞ்ச கழுவி விட்டு ஒரு டீயை ஒன்று அடிச்சு இல்லை காஃபி ஒன்று அடிச்சுட்டு கிளம்புங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஓரம் கட்டுறதுன்னு நினச்சிங்கனாலே எப்பவுமே சரி, சும்மா இங்கே மரம் இருக்குது மரத்துக்கடியில் விட்றோம் அப்படின்ற மாதிரி இல்லை, பெட்ரோல் பங்கில் விடலாம். பெட்ரோல் பங்கில் உங்களை யாரும் விட வேணாம்னு சொல்லவே முடியாது. அங்கே விட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்குன்னு பெட்ரோல் பங்கு சென்டரில் விட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படிலாம் பண்ணாதீங்க. எங்கேயாவது பெட்ரோல் பங்கு ஓரமாக மரம் இருக்குது, இல்லை வந்துட்டு ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே இடம் ஒதுக்கியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியோட போகிறவங்க அப்படின்றது பண்ணாதீங்க. அதுவும் நைட் டைம்ல எனக்கு பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஹைவேஸ்ல இடம் இருக்கு அப்படின்னு கூட போகாதீங்க. பெட்ரோல் பங்கு போகிறது பெட்ரு. பெட்ரோல் பங்கில் ஓரம் கட்டி வண்டின்னு எடுத்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இல்லை ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். இல்லை டீ காப்பி குடிக்கக்கூடிய இடங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு அது போல் ரெஸ்ட் எடுத்துட்டு போகிறது it's better அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நைட் டைம்ல எங்கேயுமே நிறுத்தாதீங்க, வண்டியை தேவையில்லாம நிறுத்தாதீங்க. யூரின் வரதுனால இந்த ரோட்டோரம் விட்டு அடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் போகாதீங்க. பெட்ரோல் பங்குக்கு போங்க. ஏன்னா இதுல நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த மாதிரி வந்துட்டு வண்டியில நின்றுட்டு இருக்கவங்கள்ட்ட அடிச்சு பணத்தை பிடுங்கிட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால ஒரு ஜேர்னி டைம்ல இதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல நீங்க ரொம்ப தூரம் கார்லயே போறீங்க அப்படின்னா தலைவலி வர்ற மாதிரி இருக்கும். அது ஏன்னு தெரியுங்களா? நீங்க விடுற கார்பன் டை ஆக்சைடை நீங்க திரும்ப சுவாசிக்கிறதுனால தான். ஏசியை வந்துட்டு உள்ள ரீசர்க்கிள் மூட்லயே வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. ரன்னிங்ல இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் அப்படின்றது வெளிக்காத்தையும் ஃப்ரெஷ் ஏரையும் உள்ள விடுங்க. ஃப்ரெஷ் ஏர் உள்ள வரணும். அந்த ஏர் தான் உங்களுக்கு ரீசர்க்கிள் அப்படின்றத பண்ணி கொடுக்கும். அதனால அதை நீங்க உள்ள விட்டுருங்க. அதை ஒரு 10 நிமிஷம் உள்ள விட்டுட்டீங்கனாலும் போதும், அது கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிடும். அதனால உங்களுக்கு தலைவலி வராது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தூரம் டிராவல் பண்ண போறீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ரெஸ்ட் எடுக்கிறது it's better அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய உடம்புக்கும் அது நல்லா இருக்கும், அதே சமயம் உங்களுடைய காருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த ரெஸ்ட் கொடுக்குற நேரத்தில் சிலர் என்ன செய்வாங்க, வண்டி ஆஃப் பண்ண மாட்டாங்க. அப்படியே வந்துட்டு வண்டியை நிறுத்திட்டு ஓரம் கட்டி நிறுத்திட்டு அந்த பார்க்கிங் லைட்லாம் போட்டுட்டு வண்டிக்குள்ளேயே அப்படியே படுத்துருவாங்க. அப்படி படுத்துறது வேஸ்ட். அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க, வெளியில போங்க. வண்டியை நிறுத்திட்டு பகல் டைம்ல தான் நான் சொல்றேன், வண்டியை நிறுத்திட்டு வெளியில ஆஃப் பண்ணிட்டு போங்க. ஏசியை கொஞ்ச நேரம் அடியில ரன் பண்ண விட்டுட்டு ஸோ உடனே ஒரு 5-30 செகண்ட் வந்துட்டு ஓட விட்டுருங்க. இன்ஜினை ஓட விட்டு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க. நீங்க போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஒரு சுத்துனீங்கன்னா உங்களுக்கு கால்லாம் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு உடம்பு வலி அப்படின்றது பெருசா இருக்காது. அடுத்தது நான் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம், டிராவலிங் டைம்ல எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டோம், அதாவது வந்து நம்ம போகக்கூடிய இடங்களுக்கு போயிட்டோம். இப்போ ரிட்டர்ன் கிளம்பணும் அப்படின்னா இப்போ 48,000 போயிருக்காங்களே, 48,000 எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 லட்சம் காருக்கு மேல போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கார்லாம் திரும்ப வருமே, அப்ப டிராஃபிக்ல நான் மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்க ஒன்று தீபாவளி முடிஞ்சு வாங்க, தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க, உங்களுக்கு லீவ் இருக்கு அப்படின்ற பட்சத்துல. இல்லை எனக்கு லீவெல்லாம் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க தீபாவளி முடிஞ்ச உடனே கிளம்புறது தாங்க பெட்ரு. ஏன் சொல்றேன்னா தீபாவளி முடிஞ்ச உடனே மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு நைட்டு தான் நிறைய ஒரு சிலர் கிளம்ப ஆரம்பிப்பாங்க.
தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் காலையில அப்படின்னாலே அது பயங்கர க்ரௌட் அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதனால தயவு செஞ்சு நீங்க ஃப்ரீயா வரணும், அதாவது சிட்டிக்குள்ள என்டர் ஆகிற அளவுக்கு வரணும் அப்படின்ற பட்சத்துல ஸோ தீபாவளி முடிஞ்சிருச்சுன்னா, அதாவது இப்ப காலையில முடியுது பாத்தீங்களா, காலையில முடிஞ்ச உடனே நைட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு நைட் ஒரு 10-11 மணிக்கு உங்களுக்கு நைட் டிராவல் முடியும், உங்களால பண்ண முடியும், நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா மட்டும் நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க அழகா வந்துட்டு காலையில சென்னை ரீச் ஆயிடலாம். இல்லை நீங்க போகக்கூடிய தூரத்தை ரீச் ஆயிடலாம். அந்த தூரத்தை பொறுத்து கால்குலேஷன் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க இது போல நைட்டு டிராவல் அப்படின்றத நான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும் தான் நம்ம நைட் டிராவல் அப்படின்றது பண்ணணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் நைட் டிராவல் அப்படின்றது பண்ணணும். நீங்க இல்லை நார்மலா அது பரவாயில்ல எனக்கு போனா என்னப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல அந்த டிராஃபிக் அப்படின்றது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இன்னொரு ரூட் அப்படின்றது இருக்குதுங்க. அதாவது நீங்க சென்னையில இருந்து சென்னைக்கு நீங்க உள்ள போறீங்க, அடையாறு இந்த ரூட்டு இந்த வழியெல்லாம் நீங்க போக போறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்க வீடெல்லாம் அடையாறுல தான் இருக்குன்னா நீங்க மதுரவாயில வந்துட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அங்கதான் ஃபுல்லாவே டோல்கேட்டு ஃபுல்லாவே டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். செங்கல்பட்டு தாண்டினதுக்கு அப்புறம் நினைக்கிறேன். ஆமா, அந்த லொக்கேஷன் நான் பின் பண்ணி வைக்கிறேன், கீழே இருந்தா பாருங்க. அது என்னன்னா டேரக்டா உங்களுக்கு வந்து மகாபலிபுரம் ரூட் அப்படின்றது எடுத்து ரூரல் ஏரியா தான் அது. ரோடெல்லாம் நல்லா தான் இருக்கும். அந்த ரூட்டு வேணா எடுத்துருங்க. எனக்கு மறந்துடுச்சு, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. அதாவது ஒரு வருஷம் கிட்ட ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ரூட் போயிட்டு. ஸோ அந்த ரோடு அப்படின்றது எடுத்துட்டீங்கன்னா ரோடு ஒரு இடங்கள்ல வந்துட்டு தார் ரோடு, அப்புறம் ஒரு இடங்கள்ல சிமெண்ட் ரோடு இந்த மாதிரி வரும். அப்புறம் ஒரு அந்த ஆறு ரிவரை வந்து கடந்து வருவோம். அதனால அந்த ரூட் எடுத்துக்கோங்க. இப்போ வேற மழை பெஞ்சிருக்குது, தண்ணி இருக்கான்றதை மேப்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி இருந்ததுன்னா அந்த ஒரு மேப் அப்படின்றது அடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் வெள்ளம் வர அளவுக்கு தண்ணி அப்படின்றது நமக்கு இன்னும் வரல. ஏன்னா நீங்க போகக்குள்ளே தெரிஞ்சிடும். நீங்க போறீங்கல்ல, அப்படி போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பாலம் ஃபுல்லா தண்ணி போகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல தண்ணி வரும். நம்ம அந்த பியர் ஃபேக்டரி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த பழைய பியர் ஃபேக்டரி அது. அதை தாண்டோன்னு ஒரு ரிவர் ஒன்று வரும், ஏரி ஒன்று, சாரி ஏரின்ற மாதிரிங்க, மிகப்பெரிய ஒரு ஆறு வரும். அந்த ஆறுல தண்ணி ஓடுதுன்னா அப்ப நீங்க திரும்ப ரிட்டர்ன் வரக்கூட அந்த ரூட் எடுக்காதீங்க, மகாபலிபுரம் ரூட்டை எடுக்காதீங்க. அதுல தண்ணி வரும். அந்த வந்து தரப்பாலம் அது, அதுல லைட்டா வந்துட்டு தண்ணி வந்தாலும் அதுல வந்துடும். அதனால இது மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க. இல்ல அங்கங்கதான் பேட்ச் பேட்சா தண்ணி இருக்குன்னா அது பிரச்சனை கிடையாது, நீங்க இந்த ரூட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ரூட் எடுக்கும் பொழுது முன்னாடி கேட்டுருங்க, இந்த ரூட்ல தண்ணி நிக்குதா அப்படின்றது யார்ட்டாவது அங்க கடையில எங்கேயாவது நிறுத்தி கேட்டுருங்க. ஏன்னா அது ஒரு ரயில்வே கேட்டை தாண்டி தான் வரும். அந்த ரயில்வே கேட்டை தாண்டினதுக்கப்புறம் நீங்க கேட்கறது பெட்டர். சரி, ஓகேங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறோம்னா இப்போ முன்னாடி நம்ம பிளான் பண்ணணும். கூட்டத்தை பார்த்தோன்னா கூட்டம் எப்படி தான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்றது போயிடும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா தான் நம்ம இதெல்லாம் வந்துட்டு மேற்கொள்ளணும். அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ இப்பயும் நான் சொல்றேன், நீங்க வந்துட்டு உடனே வரணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைம் இருக்கு, உங்களால ரெஸ்ட் எடுத்து வர முடியும்னா தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வந்துட்டு இந்த டைம்ல வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால அந்த டைம்ல அவங்க வந்துருவாங்க. நீங்களும் அதே டைம்ல வந்து உங்களுக்கு டைம் இருந்தும் நீங்க அங்க இல்லாம வந்துடாதீங்க. ஸோ அங்கே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்படிதான் நம்ம வந்துட்டு ஒரு டிராவலிங்கை செட் பண்ணணும். அண்ட் அதே போல நீங்க வண்டி ஓட்டும் பொழுது கோவத்துல சண்டை போட்டுக்கிட்டு ஒரு எமோஷன்ல அப்படின்றது ஓட்டாதீங்க.
ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஓட்டுங்க, என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டுங்க. அதுக்காக வந்து என்ஜாய் பண்ணி வீலிங்லாம் ஓட்டாதீங்க. ஸோ நம்மளுடைய ரோடு கண்டிஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர். அந்த ரோடு கண்டிஷனுக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தான் நீங்கள் பிரேக் அடித்தாலும் நிற்கும். ஆனால் 80 கிலோமீட்டர் வேகமே நீங்கள் ஏதோ நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதே வேகத்தை நீங்கள் பைக்கில் போய் பாருங்கள், எவ்வளோ வேகம் நம்ம போகிறோம் அப்படின்றது. அப்போ தயவு செஞ்சு 80 கிலோமீட்டர் வேகமே அதிகம் தான். அதுதான் நமக்கும் சேஃப்டி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அதுவும் சேஃப்டி. அதனால நல்ல வேகம் அப்படின்றது கொடுக்காதீங்க. எமர்ஜென்சிக்காக தான் அந்த வேகம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. நீங்களும் சீட் பெல்ட் போடுங்க, உங்கள் கூட இருக்கிற எல்லாரையுமே சீட் பெல்ட் போட சொல்லுங்க. லாங் டிராவலில் சீட் பெல்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. நீங்க வந்து நினைக்கலாம், நான் வந்து அப்படிலாம் ஓட்ட மாட்டேன், காரை கமுத்து விட்டுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். சின்ன ஒரு சடன் பிரேக் கூட நம்மளை வந்து உள்ள இருக்கிறவங்கள பேனிக்காக வச்சிடும். ஸோ இது ஒரு ரியல் இன்சிடென்ட் கூட நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட வண்டி தான். டக்குன்னு நாங்கள் போயிட்டு இருக்கக்குள்ள இனோவா கிறிஸ்டாவில் போயிட்டு இருந்தோம். ஸோ நான் தான் டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்போ என்ன பண்ணிட்டேன், திடீர்னு ஒரு ஆடு ஒன்று குறுக்க வந்துருச்சு. ரூரல் ஏரியா தான். ஆடு குறுக்க வந்தோடனே டக்குன்னு பிரேக் அடிச்சிட்டேன். இவன் என்ன பண்ணிட்டான்னா செல்லை நோண்டிட்டு ஒத்த காலை மட்டும் இப்படி அந்த ஒரு முன்னாடி பேசஞ்சர், அதாவது முன்னாடி கோ டிரைவர் இருப்பாங்களா, அந்த இதில் வந்து காலை வந்துட்டு அந்த முன்னாடி பாக்ஸில் வச்சிருந்தாப்புல, ஸ்டோரேஜ் பாக்ஸில். டக்குன்னு என்னாச்சுன்னா ஒரு காலை இப்படி இருக்கும், இப்படி மடங்கிட்டு போயிடுச்சு காலு, உள்ள போய் இப்படி போய் சொருகிட்டாரு. அப்புறமேட்டுக்கு அவரை இழுக்கிறது, சீட்டை பின்னாடி இழுத்துட்டு இழுக்கிறது பெரிய போராட்டமா இருந்துச்சு. ஒருவேளை கையில குழந்தை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல டப்புன்னு சடன் இழுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி குழந்தைங்களை கேரி பண்ணாதீங்க, சின்ன பசங்களை. அதாவது குழந்தைங்கள் தான் சொல்றேன் நான். பசங்கன்னா பெல்ட், சீட் பெல்ட் பெரிய ஆளுங்கன்னா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. ஒரு சீட் பெல்ட் போடுற அளவுக்கு அவங்க இருந்தாங்கன்னா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. அந்த 10 வயசு இந்த மாதிரிலாம் ரேஞ்சில் சீட் பெல்ட் போட முடியும். அந்த சின்ன குழந்தைங்களை முன்னாடி நீங்கள் இப்படி கையில் வச்சுட்டு வரீங்கன்னா ரொம்ப கேரியாக கவனமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் சடன் பிரேக் அப்படின்றது வரும். அப்படி இல்லை பின்னாடி வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்க தனியாக வருவாங்க அப்படின்ற பட்சத்தில் குழந்தைங்களுக்குன்னே வந்துட்டு ஒரு கேரி பண்ணுற மாதிரி ஒரு சீட் இருக்குது. அந்த சீட்டை வாங்கி உங்களுடைய வண்டியோட ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுலேயும் சீட் பெல்ட் அப்படின்றது வந்துடும். ஃபர்ஸ்ட்லேருந்தே குழந்தைங்களுக்கு அப்படி பழக்குனீங்கனாலே கண்டிப்பாக குழந்தைங்க பழகிக்கும். ஓகே கைஸ், இந்த பதிவு அப்படின்றது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க, ஜாலியாக தீபாவளி என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான். அடுத்தது பொங்கல் டைம்ல ஊருக்கு போவீங்கல்ல, அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோவை நான் கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் ரியல் டைம் எக்ஸாம்பிள் ஃபுட்டேஜ் அதெல்லாம் ஆட் பண்ணி நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.